ஓடி விளையாடிய நிலம் சொந்தமில்லை. படுத்துறங்கி உண்டு கழித்து பொழுது போக்கிய இடம் நிரந்தரமில்லை. பிறந்த மண்ணே உரிமையானதில்லை என்பது எத்தனை வலிமிகுந்த வாழ்க்கை.
مش عارفه وين رايحة يما، مش عارفه وين رايحة. والله حتضل غيرها.
சொந்த நாட்டிலேயே அகதியாக்கப்படுவதன் துயரத்தை விட வாழ்வில் கனம் தருவது பிரிதொன்றில்லை. அந்த துயரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இனமே பசியோடும் வறுமையோடும் அடுத்த கணம் உயிர் பிழைத்திருப்பதன் நிச்சயமின்மையோடும் ஓடிக்கொண்டிருக்கிறது. கையில் கிடைத்த பொருட்களை எடுத்துக்கொண்டு குழந்தை குட்டிகளுடன் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். நடந்து கடந்துவிடக்கூடிய தொலைவு இல்லை. ஆனால் கடக்காவிட்டால் உயிர் நிச்சயமல்ல. காரணம், காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய படைகள் விரட்டிக் கொண்டிருக்கின்றன. காசாவில் வான்வழியே பறந்து வரும் காகித துண்டுகளை ஆர்வத்துடன் பாலஸ்தீன சிறுவர் சிறுமியர் பிடிக்கிறார்கள். ஆனால் அதில் இருப்பதோ எச்சரிக்கை வாசகம்தான். உடனடியாக அந்த இடத்தை விட்டு மனிதாபிமான பிராந்தியமாக அறிவிக்கப்பட்டுள்ள தெற்கு பகுதிக்கு வெளியேற வேண்டும் என்று அந்த துண்டு காகிதங்கள் எச்சரிக்கின்றன. அந்த எச்சரிக்கைக்கு பின்னும் அங்கிருந்தால் என்ன நிகழும் என்று அவர்களுக்கு தெரியும். இஸ்ரேலின் குண்டு மழைக்கு இரையாவதை விட எங்கோ உயிர் பிழைக்கலாம் என்ற எண்ணத்தில் கையில் கிடைத்த பொருட்களுடன் குழந்தைகளை சுமந்தபடி அச்சத்துடன் மக்கள் வெளியேறுகிறார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேறுவதற்கு அல் ரஷீத் என்ற கடலோர சாலை மட்டுமே இஸ்ரேலால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பது ஒரே வழி என்பதால் அங்கு கடும் நெருக்கடியில் வாகனங்களும் மக்களும் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கார்கள், தள்ளுவண்டிகள், ட்ரக்குகள், சைக்கிள்கள் என கிடைத்த வாகனங்களில் தங்கள் பொருட்களையும் கூடார துணிகளையும் எடுத்துக்கொண்டு மத்திய பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி மக்கள் படைப்படையாக வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். வழியில் சாலையோரத்தில்தான் படுத்துறங்க வேண்டும். கடுமையான பனி, பட்டினியால் சுருங்கிய வயிறுகள், எங்கு செல்வது என்று தெரியாமல் இருக்கும் இடத்திலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்துடன் இவர்கள் பயணப்படுகிறார்கள். விரக்தி, வெறுமை, கோபத்துடன் நகர்ந்து செல்லும் மக்களில் ஒருவர் பதினோராவது முறையாக தாங்கள் இதுபோன்று வெளியேற்றத்திற்கு ஆளாவதாக வேதனையுடன் கூறுகிறார்.
رايحين على المجهول، طلعنا من تحت القصف الشديد، قصف الشديد في قطاع غزة طول الليل.
முடிந்தவரை தங்கி இருக்கலாம் என்று தங்கள் இடத்தில் இருந்தால் அங்கு இஸ்ரேலின் குண்டுகள் துளைக்கின்றன.
இரவு நேரங்களில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை நரகம் என்கிறார்கள் பாலஸ்தீனர்கள். அடுக்குமாடி கட்டடங்கள் இஸ்ரேலின் குண்டுகளால் தகர்த்து தரைமட்டமாக்கப்படுகின்றன. தப்பி உயிர் பிழைத்தவர்களின் நெஞ்சங்கள் படபடத்துக் கொண்டிருக்கின்றன. கடந்த சில மாதங்களாகவே இவர்களின் ஓட்டங்கள் தொடர்கின்றன. குடும்பங்களுக்கான தனிமை என்று எதுவும் இல்லை. கிடைக்குமிடத்தில் கூடாரம் அமைத்து குடும்பத்துடன் தங்கிக் கொள்கிறார்கள். தினசரி உணவை தேடுவதும் தண்ணீரை தேடுவதுமாக இவர்களின் பொழுதுகள் கழிகின்றன. இரவு கவிழ்ந்தால் விடியும் வரை உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற நிலையே இருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழித்தொழிக்க தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியிருக்கிறது. இதனால் காசாவிலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் பொதுமக்களுக்கு கெடு விதித்துள்ளது.
காசா என்பதே ஒரு மிகச்சிறிய ஒரு இடம், கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி அறுபது சதுர கிலோமீட்டர் சேர்ந்த இடம். அதில் ஒரு இருபத்தி மூன்று லட்சம் பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்கள். இந்த காசா நகரத்தில் மட்டும் அதில் பத்து லட்சம் பேர் இருக்கிறார்கள். அந்த பத்து லட்சம் பேரை தெற்குக்கு அனுப்புவதற்கு, இந்த அவர்கள் டெரரிஸ்ட்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களை ஃபிளஷ் அவுட் செய்வதற்காக இந்த கிரவுண்ட் ஆபரேஷன்ஸ் தொடங்கியது.
கடந்த மாதத்தில் ஒன்றரை லட்சம் பேர் வெளியேறியுள்ளனர். தெற்கு பகுதியில் அல் மவாசி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மனிதாபிமான பிராந்தியமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. தற்போது அந்த இடம் முழுவதும் தற்காலிக டென்ட்டுகளால் கடல் போல காட்சியளிக்கின்றன. ஏற்கனவே அங்கு ஆயிரக்கணக்கானோர் வசிக்கும் நிலையில் காசா முழுவதும் இருந்து வரும் மக்களும் இந்த இடத்தை நோக்கியே தள்ளப்படுகின்றனர். இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியில் இதுவரை எட்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் குவிந்துள்ளனர். ஆனால் இந்த பகுதியிலும் இஸ்ரேல் நூத்தி ஒன்பது தாக்குதல்களை நடத்தியதில் இரண்டாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். சொந்த மண்ணிலேயே அகதிகளாகவும் புலம் பெயர்தலையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் இவர்களின் நிலை கண்டு இஸ்ரேல் மனமிறங்கவில்லை.
காசா மக்கள் தொன்று தொட்டு அங்கேயே வாழ்ந்து வந்தவர்கள். அவர்களை வந்து ஏதோ மதத்தின் பெயராலோ நம்பிக்கையின் பெயராலோ அல்லது தீவிரவாதத்தின் பெயராலோ ஒரு ஏதோ ஒரு சில தீவிரவாதிகள் அங்கு ஒளிந்திருப்பதாக சொல்லி அவர்கள் மூலமாகவோ நம்ம வந்து வெளியேற்றுவதுங்கிறது ஒரு நியாயமற்ற ஒரு விஷயம். சொந்த ஊர்ல அகதியாக்கப்படுறதுங்கிறது உள்நாட்டில் பெயர் புலம்பெயர்தல், அடுத்தது வீடற்றவர்களாக ஆக்குறது, அடுத்தது நிலமற்றவர்களாக ஆக்குறது, அதுக்கும் மேல கொடுமையானது நாடற்றவர்களாக ஆக்குறது. ஒரு அகதி வாழ்க்கையில வந்து இவர்கள் மேல திணிக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டும்.
ஹமாஸ் அழிப்பு என்ற பெயரில் இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை என்று அறிவித்திருக்கிறது ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை ஆணையம். கடந்த பதினாறாம் தேதி ஐநாவின் விசாரணை ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை நிகழ்த்துவதாக கூறியுள்ளது. ஒரு தேசத்தினரை, இனத்தை, மதத்தினரை, ஒரு நாட்டை முழுமையாகவோ பகுதியாகவோ அழிக்கும் நோக்கத்துடன் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஐநா விசாரணை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியில் ஐநாவின் விசாரணை ஆணையம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் எழுபத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சுதந்திரமான இந்த விசாரணை ஆணையத்தின் தலைவர் நவி பிள்ளை இனப்படுகொலை குறித்தும் இனப்படுகொலையை தடுக்க தவறியவர்களையும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
Whatever means within its power to prevent the commission of genocide. And so we urge member states to ensure accountability for any crimes that have been committed and prevent further crimes from being committed, not just in Gaza, but the entire occupied Palestinian territory.
Israel தரப்பினர் தங்கள் தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ள எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்று விசாரணை ஆணையம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இந்த அறிக்கையை நான் வரவேற்கிறேன். இந்த அறிக்கை முதன்முறையாக ஒரு ஐக்கிய நாடுகள் அமைப்பினுடைய ஒரு மிக முக்கிய பொறுப்பில் இருந்த, மிக தார்மீக அடிப்படையில் ஒரு மிக உயர்வாக எண்ணப்படுகின்ற ஒரு அம்மையார் அவர்கள் தலைமையில் அமைந்த இந்த குழு, அந்த குழுவில் ஒரு இந்தியரும் இருக்கிறார், மிலோன் கொத்தாரி என்ற இந்தியர். அவர் இந்த இந்த அறிக்கையை தந்திருக்கிறார்கள். இந்த அறிக்கை இஸ்ரேலை கொஞ்சம் நிதானப்படுத்தும், கொஞ்சம் அங்குள்ள பாலஸ்தீனியர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும், அவர்களுடைய அல்லல்களை நீக்கும் என்று நாம் எல்லாம் எண்ணுகிறோம். அது நடக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. இந்த போர் ஏன் இன்னும் தொடர்ந்து நடக்கிறது என்று நான் எண்ணி பார்த்தால் அதற்கு இரண்டு காரணங்களை என்னால் சொல்ல முடியும். இந்த இஸ்ரேலியர்கள் ஹமாஸை முழுமையாக நிர்மூலப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஹமாஸோ இஸ்ரேலினுடைய இருப்பையே ஒத்துக்கொள்ளாத ஒரு பயங்கரவாத அமைப்பாக ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் அதை காண்கிறார்கள். அவர்கள் ஆயுதங்களை கீழே போடுவதற்கு தயாராக இல்லை. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பிணை கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இவர்களில் இருபது பேர் உயிரோடு இருப்பதாக எண்ணப்படுகிறது. இவர்களை ஹமாஸ் தந்துவிட்டால் ஒருவேளை தார்மீக அடிப்படையில் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய காரணங்களில் ஒன்று குறையலாம். இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றால் அது ஒரே ஒருவரின் கையில் இருக்கிறது. அவர்தான் அதிபர் ட்ரம்ப். அவர் எண்ணினால் இந்த போரை தற்காலிகமாகவாவது நிறுத்த முடியும். ஆனால் அவர் அமைதியாக இருக்கிறார். அவருடைய வெளியுறவுத்துறை செயலாளர் நேற்று அங்கு சென்றவர், இஸ்ரேலுக்கு சென்றவர், ஹமாஸை சாவஜஸ், மிருகங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
இனப்படுகொலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும், காசாவில் சர்வதேச மனிதாபிமான உதவிகள் கிடைக்கும் வகையில் தடுப்புகளை அகற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் அரசை ஐநா விசாரணை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. ஐநா விசாரணை ஆணையத்தின் இந்த அறிக்கையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மறுத்துள்ளார். இனப்படுகொலை அறிக்கை என்பது முறைகேடானது, போலி என்றும் ஹமாஸ் பின்புலத்தினரால் பின்னப்பட்ட அறிக்கை என்றும் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் டேனியல் மெரோன் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ள விசாரணை ஆணைய தலைவர் நவி பிள்ளை இந்த அறிக்கையில் உள்ள தரவுகளில் எது தவறு என்று குறிப்பிட வேண்டும் என்று இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார். அல்லது தங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஜெர்மனியில் நாசிக்களால் யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டதை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு யுஎன் ஜெனோசைட் கன்வென்ஷன் இனப்படுகொலை என்றால் என்ன என்பதற்கு ஒரு வரையறை வகுத்தது. இதன்படி முழுமையாகவோ ஒரு பகுதியாகவோ ஒரு தேசத்தினரை, இனத்தவரை, சமூகத்தினரை அல்லது மத குழுவினரை அழித்தொழிக்கும் நோக்கத்துடன் செயல்படுவது இனப்படுகொலை என்று வரையறுக்கப்பட்டது. இந்த ஐந்தில் ஒரு குற்றமாவது இழைக்கப்பட்டிருந்தால் அதனை இனப்படுகொலையாக வரையறுக்கலாம் என்று ஐநா தெரிவித்தது. படுகொலை உடல் அளவிலும் மனதளவிலும் பாதிப்பை ஏற்படுத்துவது, பாலஸ்தீனர்களை முழுமையாகவோ பகுதியாகவோ அழிக்கும் நோக்கம், குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்த நெருக்கடிகள் ஏற்படுத்துவது ஆகிய குற்றங்களை காசாவில் இஸ்ரேல் இழைத்துள்ளதாக விசாரணை ஆணையம் கூறியுள்ளது. இத்தனைக்கும் மத்தியில் காசாவின் வெளிப்புற பகுதியிலிருந்து இஸ்ரேல் தீவிர தாக்குதலை நடத்தியபடி மையப்பகுதி நோக்கி தரை வழியே முன்னேறி வருகிறது. வான்வழி தாக்குதல்களால் காசா துளைக்கப்படுவதால் அடுக்குமாடி கட்டடங்கள் தரைமட்டமாகி வருகின்றன. காசாவில் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் பேர் வரை ஹமாஸ் படையினர் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. கெரில்லா வகை தாக்குதலை நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பினர் இராணுவ நிலைகள் மீது தாக்குதலை நடத்துவதாகவும் இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஹேகில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் ஏற்கனவே இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை வழக்கை எதிர்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்று ஐம்பத்தோரு பேர் பிணை கைதியாக பிடிக்கப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அறுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர்.
ஹமாஸ் அமைப்பினரை தோற்கடித்து பிணை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் வீரர்கள் வலிமையாக தாக்குதல் நடத்தி வருவதாகவும் காசா பற்றி எரிவதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் நிதி அமைச்சர் பெசாலெல் ஸ்மோட்ரிச் டெல் அவிவ் நகரில் செய்தியாளர்களை சந்தித்த போது வெளியிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காசா மீதான போருக்காக நிறைய பணம் செலவழிந்து விட்டது என்றும் காசா இனி தங்களுக்கு ரியல் எஸ்டேட் புதையலாக கிடைத்துவிடும் என்று கூறியதுடன் அடுத்து எப்படி தொடர்வது என்பதை அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் பேசி வருவதாக கூறினார். இப்போது இடிப்பு பணியில் இருப்பதாகவும் அடுத்து நகரப் பகுதியாக புத்துருவாக்கம் செய்யப்படும் என்றும் இஸ்ரேல் அமைச்சர் கூறியுள்ளார். ஏற்கனவே கடந்த பிப்ரவரியில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசும்போது காசா மத்திய கிழக்கின் பொழுதுபோக்கு கேளிக்கை மையமாக எதிர்காலத்தில் உருவாகும் என்று கூறியிருந்தார். அதனை சார்ந்து இஸ்ரேலிய நிதியமைச்சரும் பேசியிருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், காசாவில் பிணை கைதிகளை மனித கேடயமாக ஹமாஸ் பயன்படுத்துவது மிகப்பெரிய பிரச்சனை என்றார். காசாவில் இஸ்ரேல் தீவிர தாக்குதலை தொடங்கி நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டு பேசினார்.
A lot of bad things. You know, Hamas uh, said that they're gonna put the hostages up as bait. They're gonna put the hostages in front of any attack.
ஒரு இனமே கொல்லப்பட்டு சொந்த மண்ணிலிருந்து விரட்டப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் இஸ்ரேல் மீதான கூடுதல் வரிகளை விதிக்கவும் இஸ்ரேலிய குடியேறிகள் மீது தடைகள் விதிக்கவும் ஐரோப்பிய யூனியன் திட்டமிட்டுள்ளது. இருபத்தேழு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய யூனியன் இஸ்ரேலின் மிகப்பெரிய வர்த்தக உறவை கொண்டுள்ள நிலையில் இதன் மூலம் இஸ்ரேலுக்கு நெருக்கடி தர திட்டமிட்டுள்ளது. போர் நிறுத்தத்திற்காக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வரும் எகிப்து இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களால் கடும் அதிருப்தி அடைந்துள்ளது. அண்மையில் கத்தாரில் நடந்த உச்சி மாநாட்டில் இஸ்ரேலை எதிரி என்று குறிப்பிட்டு முதன்முறையாக விமர்சித்துள்ளது எகிப்து. சர்வதேச அழுத்தங்கள் இஸ்ரேலுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி தீர்வு தருமா என்ற கேள்வி நிச்சயமற்றதாகவே நீடிக்கிறது.
இந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு குழாம் அல்லது ஒரு மக்கள் பட்டினியால சாகிறத நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? அதுவும் பட்டினியால சாகலை அப்படின்னா உணவு கொடுக்கும் பொழுது, உணவு வழங்கிடங்களுக்கு வரும் பொழுது வர வர அவங்கள சுட்டுக் கொள்றது, குழந்தைகளை சுட்டுக் கொள்றது, பெண்களை சுட்டுக் கொள்றது, அதாவது தீவிரவாதத்துக்கும் இவர்களுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லாதவர்களை இவர்கள் வந்து தாக்குறது அப்படிங்கிறதும், அடுத்தது எல்லா மக்களுமே தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தண்டனை, கலெக்டிவ் பனிஷ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான தாக்குதல்கள்ல வந்து இவங்க ஈடுபடுறது அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் எந்த நீதிமன்றத்திலும் எந்த அவையிலையும் எந்த ஒரு மதத்திலையும் இதை நியாயப்படுத்தவே முடியாது. அப்போ இந்த நியாயப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இதை நிறுத்துவது அப்படிங்கிறது மற்றவங்க கையில இருக்கோ இல்லையோ, இது வந்து முதல்ல இஸ்ரேல் கையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாத்துடைய கையிலையும் எப்படி போய் சேருது அப்படின்னா, நேரடியாவோ மறைமுகமாவோ மக்கள் இதற்கு இதை வந்து ஆதரிக்க கூடாது, இதை எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டமா இருக்கணும்.
இச்சூழலில் காசா மீதான தாக்குதலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேலில் போராட்டம் நீடிக்கிறது. ஹமாஸால் பிணை கைதியாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் எஞ்சியுள்ள நாற்பத்தி ஏழு இஸ்ரேலியர்களை விரைவாக மீட்டு வர வேண்டும் என்றும், காசா மீதான தாக்குதலை நிறுத்தினால்தான் இது சாத்தியமாகும் என்றும் பிணை கைதிகளின் உறவினர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள். போரை நிறுத்தி பிணை கைதிகளையும் இஸ்ரேலிய போர் வீரர்களையும் மீண்டும் நாடு திரும்ப செய்ய முடியும் என்று இவர்கள் கேட்கிறார்கள். இதற்கிடையே காசாவில் உடனடியாகவும் நிரந்தரமாகவும் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் பதினான்கு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் இத்தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரித்துள்ளது. இந்த தீர்மானம் ஹமாஸை கண்டிக்கவில்லை என்றும் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை அங்கீகரிக்கவில்லை என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. இதுவரை ஆறு முறை காசா போர் நிறுத்த தீர்மானத்தை அமெரிக்கா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிராகரித்துள்ளது.
احنا أربعة وعشرين ساعة كل يوم بيقولوا لنا في مقاطير، واحنا بنروح ما نلاقيش المقاطير. احنا الرمل هذا ناكله في الشكل، في الشكل عندنا بدنا طحين، بدنا طحين في الشكل. حرام عليكم، ارحموا في الشكل عندنا الرمل بناكله بدل الخبز. حرام عليكم، ارحموا ارحموا الرمل بناكله.
காசாவில் உணவு பற்றாக்குறை கடுமையாக உள்ளது என்பதை கடந்த மாதம் ஐநாவின் உணவு பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவித்தனர். காசாவில் சுமார் இருபத்தாறாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதில் காசா நகரத்தில் மட்டுமே பத்தாயிரம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதன் எதிரொலியாக அங்கிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேறி வரும் நிலையில் அவர்கள் எங்கு அடைக்கலம் புகுவார்கள், யார் அவர்களுக்கு தஞ்சம் அளிப்பார்கள் என்ற கேள்விகளுக்கும் இன்னும் விடை தெரியவில்லை. காசா முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டு விட்டால் அந்த போர்க்குற்றத்தின் சாட்சிகளாக மட்டுமல்ல, இனப்படுகொலையை தடுக்க முடியாத குற்றத்திலும் அனைத்து நாடுகளுக்கும் பொறுப்பு உள்ளது. நாடு என்பது வெறும் நிலம் மட்டுமல்ல, மனிதர்களாலும் உணர்வுகளாலும் இறையாண்மையாலும் கட்டமைக்கப்பட்டது. அந்த மண்ணின் மைந்தர்கள் கொல்லப்படுவதும் ஒரு இனமே அழிக்கப்படுவதும் வரலாற்றின் பக்கங்களில் கரிய நிழலாகவே படியும்.
போரில் வெற்றி தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் அப்பாவி மக்கள் கொல்லப்படும் போது அங்கு முழுமையாக தோற்பது மனிதம்தான்.